சில வருட காலங்களாக வகாதிகள் தொழுகை மைதானத்தில் தான் நடைபெற வேண்டும் இதுதான் நபி வழி என்று சொல்லிக்கொண்டு மைதானத்திலே தொடர வேண்டும் அடம்பிடிக்கின்றார்கள் அவ்வாறு செய்து வருகிறார்கள் உண்மையிலே நபி வழிதானா என்பதை சட்டத்தை தெளிவுபடுத்துமாறு வேண்டும் மைதானத்திலும் தொழலாம் பள்ளிவாசலிலும் தொழலாம் நம்ம மார்க்கம் ரெண்டுக்கும் அங்கீகாரம் வழங்குகிறது நபிகள் நாயகம் செல்லவாலை சொல்லோம் மதியனாவில் இருந்தபோது பெருநாள் தொழுகையை தடலில் தான் தொழுதாங்க மழை பெய்த காலங்களில் பள்ளிவாசலில் தொழுதாங்க அதே நபிகள் நாயகம் செல்லவாறு சொல்லோம் மக்காவிலே இருந்த மக்களுக்கெல்லாம் பள்ளிவாசலில் தொழுவதை தான் அனுபவித்தாங்க மக்காவில் சாபுர மக்கள் இருந்தாங்கல்ல பெருநாள் தூர் தொழுறாங்கல்ல தான் சொல்றாங்க தெடலுக்கு போகணும் அதனாலதான் இம்மாவங்கள் விளக்கம் எழுதுறாங்க மக்களுடைய பள்ளி வாசல் நல்ல பெருசாக இருந்துச்சு விரிவாக இருந்துச்சு மக்களுடைய கொள்ளளவுக்கு தகுந்தவாறு இருந்துச்சு அதனால பள்ளிவாசல் நடைபெற்றது மதியனாவில் பள்ளி வாசல் சின்னதாக இருந்துச்சு மக்களுக்கு இடம் பத்தலை அதனால திடலுக்கு கூட்டி போனாங்க நம்பி நாம் செல்லதா அவர்கள் அப்படிங்கிற விளக்கத்தை இந்த ரெண்டு பாயிண்ட வச்சு எழுதுறாங்க இப்போ இது என்ன புரியுது இடம் நிறைய இருந்தா பள்ளிவாசல தொழுவுறது தான் நல்லது ஏன்னா திடல் தான் நல்லதுன்னு சொன்னா நபே நாம் செல்லதால் சொன்னோம் மக்காவில இருந்த தோழர்களுக்கு திடல்ல தொழுவுன்னு சொல்லியிருப்பாங்க ஆனா சொல்லல இது என்னது பள்ளிவாசல் தான் நல்லது இடம் இல்லாவிட்டா தொண்டலுக்கு போகணும் சில பேர் இதுக்கு விளக்கம் கொடுப்பாங்க இந்த மகா பேர்லாம் ஏன்னா இது மறுக்க முடியாதுல்ல ஏந்திரியமா மக்களோட பள்ளிவாசல் நடந்தது அங்க ஒரு லட்சம் மனது நண்பு அதனாலதான் அப்படி பார்த்தா மசு நப ஆயிரம் மணி நண்டம் கிடைக்கும் ஏன் அப்ப அதை விட்டு தண்டலுக்கு போகணும் அப்ப இங்க அந்த அளவு கோட இல்ல அந்த அளவு கோடு வச்சிருந்தா இருக்கவங்க இருக்கவங்களும் மசு நபையில தான் சொல்லிருப்பாங்க ஆயிரம் மணங்கள் நண்ப கிடைக்குது இன்னும் இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு மதியனா சனி குலத்துல நடக்குதுல பள்ளிவாசல தான் நடக்குது தடல்க கூடி போறாங்க இன்னைக்கு ஏன் இன்னைக்கு பள்ளியாசம் பெருசாகி போயிச்சு லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் பள்ளியாசல தொழ முடியும் அதனால இப்ப பள்ளியாசல நடக்குது இதுல என்ன புரிகிறோம் கூடும் பள்ளியும் கூடும் சிறந்ததுன்னு வந்துட்டா பள்ளிவாசன் தான் சிறந்தது ஏன் தெரியுமா சொல்றாங்க ஒருவர் பள்ளிக்கு காலை நேரத்தில் புறப்பட்டு செல்கிறார் அல்லது மாலை நேரத்தில் புறப்பட்டு செல்கிறார் அல்லாஹால அவருக்காக சொர்க்கல ஒரு மஞ்சள் வீட்டை கட்டி வைக்கிறான் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறேன் பெருநாள் காலையில ஒரு ஆள் பள்ளிக்கு வர்றான்னு வச்சுக்கிறோங்க இந்த அதிதி பிரகாரம் சொர்க்கத்தில் வீடுங்கிறது கிடைக்கும் செடலுக்கு போனா இது கிடைக்காது செடல்ல போய் தொழுவானா தொழுவ கூடும் ஆனா இந்த சிறப்பு கிடைக்காது இது பள்ளிக்கு வந்தாதான் கிடைக்கும் நபே நாம் சல்லதாசன் சொல்றாங்கல்ல பள்ளிக்கு புறப்பட்டு சென்றால் அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஒரு நன்மை எழுதப்படுகிறது ஒரு பாவம் அழிக்கப்படுகிறது புகாரில் பதிவு செய்யப்பட்ட அதிர்வு ஒரு ஆள் அன்றைக்கி வீட்டில் இருந்து பள்ளிவாசல் நோக்கி வர்றாரு வைங்க ஒவ்வொரு அடிக்கும் நன்மை எழுதப்படுது பாவம் அழிக்கப்படுது எழுதப்படுது பாவம் அழிக்கப்படுது இன்னொரு ஆள் தடலுக்கு போகிறாரு வைங்க அவருக்கு அந்த நன்மை கிடைக்காது தடலுக்கு தொழுதான் தொழுவு கூடும் அவ்வளோதான் ஆனால் பள்ளிவாசல் நோக்கி வரக்கூடியவருக்கு இந்த காரியம் அவர் கிடைக்காது இன்னொன்று நபடியே நாம் செல்லலாம் சொல்கிறாங்க ஒருவர் பள்ளிவாசலுக்குள்ளே இருந்தால் அவர் பள்ளியில் இருக்கிற வரைக்கும் வழக்குகள் அவருக்கு துவா செய்கிறாங்க அந்த மகூரூ இறைவனை இவரை மன்னிப்பாயாக இவருக்கு நீ ரஹமத் அருள்மலை பொழிவாயாக அப்படின்னு துவா செய்யறாங்க எதுவும் புகாரியில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்போ ஒரு ஆள் பள்ளிக்கு வந்தாரு பெருநாள் துறைக்கு பள்ளிக்குள்ள இருக்கிறான்னு வைங்க இவர் வெளியே போற வரைக்கும் மலக்குமாரருடைய இந்த துவா கிடைச்சிக்கிட்டே இருக்குது ஒரு ஆள் பெருநாள் துறைக்கு டெடலுக்கு போனான்னு வைங்க இந்த துவா கிடைக்காது ஆனா தொழுவு கூடும் இப்போ இதுல என்ன புரியுறோம் அப்படின்னு கேட்டா பள்ளிவாசலிலும் தொழலாம் திடலிலும் தொழலாம் எது சிறந்தது என்று வருகின்ற போது பள்ளிதான் சிறந்தது என பள்ளிக்காக வந்தா இத்தனை சிறப்பு கிடைக்குது கிடலுக்கு போனா தொழுகை கூடும் அவ்வளவுதான் இந்த சிறப்பெல்லாம் கிடைக்காது அப்ப இந்த உண்மை தெரியாதவங்க தான் செடலில் தான் தொழ வேண்டும் அறியாம பேசுறாங்க நபீனம் செல்லதான் செடல் தான் சொல்றாங்க அவ மழை காலத்துல பள்ளியா சொல்றாங்களா அது எப்படி அவ பள்ளியில தொழுதா கூடான்னு சொன்னா மழைக்கு மட்டும் கூடுமா சரி அப்ப மக்காவில் இருந்தவங்களுக்கு எல்லாம் ஏன் திடல்ல தொழுங்கன்னு சொல்லதான்னு சொல்லல திடல் எல்லாம் தொழுவுன்னு சொன்னா அப்படித்தானே சொல்லியிருப்பாங்க சொல்லலையே அது பிற ஹலிஃபாக்கள்லாம் இருந்தாங்கல்ல அவங்களாவது மக்காவில் இருந்தவங்க இருந்தவங்கலாம் தடலுக்கு போங்கன்னு சொன்னாங்களா இல்லையே இப்ப இதுல என்ன வழங்குது இத வசதியை பொறுத்து தான் அன்றைக்கு செல்லலாசலம் தீர்மானித்தார்கள் மொத்தத்தில் பார்த்தால் பள்ளிவாசம் நடந்தது ஆனால் இந்த வாய்ப்பு இருக்கு அதெல்லாம் எங்க தெரிய போகுது ஏன்னா குணாதிதான் படிக்கலையே நோட்டீஸ் போடுறதுக்கு இமாம்களையும் மதப்பு சட்டங்களையும் தரக்குறையாக பேசுவதற்கு தாக்குவதற்கு தான் நேரமெல்லாம் சரியா போச்சு அதனால தான் படிக்க நேரம் இல்லை அவங்க அறியாமையில இருந்துகிட்டு இருக்கிறாங்க எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவங்களுக்குள்ள பல குரூப் வந்து போச்சு இப்போ ஒரு குரூப்பு செய்கிறது இன்னொரு குரூப்பு தப்புங்குது அந்த குரூப்பு செய்கிறது இந்த குரூப்பு தப்புங்குது இந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கு அறியாமையே போட்டி போடுகிறார் வெளிநாட்டிலேருந்து ஒரு காரு இறக்கும்பானிஜி அந்த காருக்கு இன்ஜின் வந்து பேக் சைடு இப்போ நம்ம எல்லாம் இன்ஜின் வந்து ஃப்ரண்ட் சைடு முன்னால் தான் இருக்கும் இறக்குமதியான காருக்கு பேக் சைடு இன்ஜின் ஒண்ணுக்கு முதலாளி உட்காந்துட்டு இருக்கிறாரு டிரைவர் ஓட்டிக்கிட்டே போகிறாரு திடீர்னு கார் ரிப்பேர் ஆகி போச்சு டிரைவர் கீழே இறங்கினார் நம்ம நாட்டு பிரகாரம் முன்னால் போய் டிக்கியை திறந்து பார்த்தார் அங்கே இன்ஜின் இல்லை சொல்கிறாரு முதலாளி நம்ம கார் இன்ஜினை எவனோ திருடிக்கிட்டு போயிட்டான் அப்படின்றார் கார் இன்ஜினை திருடிட்டு போனால் இது வரைக்கும் எப்படி ஓட்டிக்கிட்டு வர முடியுங்கிறது கூட அவன் யோசிக்கிறான் இப்படி தான் அவன் இருக்கிறான் உடனே முதலாளி இறங்கினார் பின்பக்கமாக போனார் டிக்கெட் திறந்து பார்த்தார் இன்ஜின் இருந்துச்சு அப்போ முதலாளி சொல்கிறாரு டிரைவரை தேவையானு நினைக்கிற அளவுக்கு இருக்கு முதலாளியுடைய கருத்து முதலாளி சொல்கிறாரு வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன்தான் இப்படியெல்லாம் இன்ஜினை திருடு போயின்னு சொல்லி தான் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஜினாக பேக் சைடில் வச்சிருக்கான் அப்படின்னு வந்தாரு இப்படி அறியாமையிலே போட்டு போடுகிறார்கள் இந்த வகாம்பி குரூப் வேணும் அப்படி தான் இந்த குரூப் ஒரு அறியாமல் அதை விட இன்னொரு மடங்கு கூட இன்னொரு குரூப்பை அறியாமையில் இருக்குது அந்த அறியாமை தான் புராணா தீசை வழங்காமல் இந்த பெருநாள் தொலை விஷயத்திலும் தவறான முடிவு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும்